சிறப்பான வாழ்க்கைக்கான தெய்வீக வழிமுறை. மேலானவைகளை நாடுங்கள். கொலோசேயர் மூன்று ஒன்று. சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கான விதிமுறை என்னவென்றால், மேலானவைகளை நாட வேண்டும். மேலானவைகளில் நம் மனதை வைத்து கொள்ள வேண்டும். மேலானவைகளை நிலையானதாக இருக்கின்றன. இந்த மேலானவைகளை நாம் பிடித்து கொள்ளும்போது, நிலையற்ற இந்த உலகத்திலே வாழும்போது ஏமாற்றம் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு தெய்வீக வழிபாடு முறையை இது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பின் பரம தகப்பனே, மேலானவைகளை நாட எங்களுக்கு உதவி செய்யுங்கள். அந்த மேலானவைகள் நிலையானவைகள், இந்த உலகத்தில் இருக்கிறவைகள் நிலையற்றவைகள். இதை பகுத்தறிந்து கொண்டு வாழக்கூடிய தெய்வீக விதிமுறையை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே.